வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata four nought seven S F C coach வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றின ஒரு முழு தகவலுமே சொல்லியிருக்கேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மதுரை சிவசக்தி கோச்சில் வந்து வண்டியை ரீவால்வ் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலுமே தரமாக இருக்குது. வண்டி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா lighting, audio, video, side D J எல்லாமே போட்டு மிரட்டி விட்ருக்குறாங்க. பெயிண்டிங் உண்மையுமே தரமாக பண்ணியிருக்கிறாங்க. பாடி பில்டிங்குமே சூப்பராக இருந்தது. ஹைடெக் பாடி போட்டிருக்காங்க ஜாக்வார் டைப்பில். நீங்கள் ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ஃப்ரண்ட்டு க்ரீல்லே பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்தியூரில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா அங்கே தான் வரணும். அதே மாதிரி ஸ்டிக்கரிங்குமே கொளுத்தி விட்ருக்காங்கன்னே சொல்லலாம். பேக்கில் அந்த மாடாக இருக்கட்டும் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஏர் டோர் வந்துருங்க, ஏர் ஹார்ன் வந்துடும், ரிவேர்ஸில் வந்து கேமரா வந்துருங்க. அது இல்லாமல் ஃப்ரண்ட்டு டிரைவர் கேபினுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக வந்து பஞ்சு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த டிஜே அசம்பிளே வேறு மாதிரி இருந்தது. சும்மா தரமாக பண்ணி மிரட்டி விட்ருக்காங்கன்னே சொல்லலாம். வண்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு சப்பு கொடுத்துருக்குறாங்க, ஒரு ரொட்டேட்டர் வந்துருங்க, ஸ்மோக்கர் கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் ரெண்டு பஞ்சு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எல்லா சீட்டுமே பார்த்திங்கன்னா எஸ்கேல போட்டிருக்கிறாங்க. உண்மையுமே அதுவும் தரமாக இருந்துச்சு. நைட்டில் பார்க்குறப்ப அப்படியே டோட்டலாக வேறு மாதிரி இருந்துச்சுங்க. ஃபோர் வே லேசர் கொடுத்துருக்குறாங்க. வண்டி எடுத்திங்கன்னா அந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லாம், தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பதாவது மாதம் வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு லைவில் வந்துருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே லாஸ்ட் வரைக்குமே பெர்மிட் இருக்குங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. உங்களுக்கு மேலும் இதே மாதிரி கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின அப்டேட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க என்ன ட்ராவல்ஸ் ஓட்டுறீங்க, ட்ராவல்ஸோட பேரும் ஊரையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வண்டி உங்களுக்கு உண்மையிலே பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. வண்டி தேடிட்டு இருக்க உங்கள் நண்பருக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினலுங்க. நாற்பது பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இருபத்தி ஏழு அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா கண்டிப்பாக நேரில் வரட்டும்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.